உலக குடியிருப்பு தினத்தை முன்னிட்டு திருகோணமலையில் தெரிவு செய்யப்பட்ட 100 பயனாளிகளுக்காக நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளுக்கான சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. நகர அபிவிருத்தி வீடமைப்பு பிரதி அமைச்சர் TP Sarath தலைமையில் திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
පහුගිය ආණ්ඩුවේ සජිත් ප්‍රේමදාස මහත්තයාගේ කාලේ ගෙවල් වලට මුල්ගල් තියලා ෆවුන්ඩේෂන් දාපුවා තවම තියෙනවා ඒ මට්ටමේ.
கடந்த அரசாங்கத்தில் சஜித் பிரேமதாச காலத்தில் வீடுகளுக்கான அடிக்கல் நடப்பட்டு அத்திவாரம் இடப்பட்டு இன்னமும் அவை அதே மட்டத்தில் காணப்படுகின்றன.
ඒකට හේතුව වුණේ ගෙවල් හදන්න හදලා අවසන් කරන්න තියෙන මුදල ඒ අවුරුද්දට ගෙවල් 100 නම් එයා ගෙවල් 10,000කට විතර මුල්ගල්.
ஒரு வருடத்தில் 100 வீடுகளை நிர்மாணிக்க மட்டுமே நிதி ஒதுக்கப்பட்டிருக்குமானால் அவர் 10,000 வீடுகளுக்கான அடிக்கல்லை நாட்டியுள்ளார். அப்படி செய்வதால் ஒரு வீட்டை முழுமையாக நிர்மாணிக்க முடியாது.
එතකොට එක ගෙයක්වත් හදලා අවසන් කරන්න හම්බෙන්නේ නැහැ.
வடக்கில் மாத்திரம் 5800 வீடுகள் அத்திவாரம் மட்டும் இடப்பட்டு அப்படியே காணப்படுகின்றன.
විතරක් ගෙවල් 5800ක් තියෙනවා. එහෙම හදන්න අර ෆවුන්ඩේෂන් විතරක් දාලා.
இது பாரிய சமூக பிரச்சனையாகும். நாடளாவிய ரீதியில் 60,000க்கு மேற்பட்ட வீடுகள் அத்திவாரம் மட்டும் இடப்பட்டு அப்படியே கைவிடப்பட்டுள்ளன.
විශාල සමාජ ප්‍රශ්නයක්. ගෙවල් 60,000කට වඩා රට ඇතුලේ තියෙනවා හදන්න ෆවුන්ඩේෂන් දාලා.
இந்த வீடுகளை நாம் கட்டம் கட்டமாக வேணும் முழுமையாக நிர்மாணிக்க வேண்டும்.
ඒ ගෙවල් වල ඇත්ත වශයෙන්ම පදිංචි වෙලා ඉන්න අයගේ නාම ලේඛන දැන් අපි අරගන්න ඒ ගැනීමෙන් පසුව අත්‍යවශ්‍යම ගෙවල් හදන්න ලබන අවුරුද්දේ අපි පටන් ගන්න සූදානමක්.
அந்த வீடுகளில் வசிப்போரின் பெயர் பட்டியலை நாம் தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த செயற்பாடு நிறைவடைந்தவுடன் அடுத்த ஆண்டு முதல் அத்தியாவசியமான வீடுகளை நிர்மாணிக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
නිසා අපි අර දේශපාලන දෘෂ්ටි කෝණයෙන් බලලා කොතන කොතනට හරි ගෙයක් පාස් කරන එක
கடந்த காலத்தில் ஒரு காட்டை துப்புரவு செய்து அங்கே காணிகளை ஒதுக்கி யார் யாருக்கோ அந்த காணிகளை வழங்கிவிட்டு இதோ நாங்கள் காணிகளை வழங்கிவிட்டோம் என கூறினார்கள். இப்படியான அரசியலை செய்ய நாம் தயாரில்லை. அரசியல் நோக்கத்திற்காக வீடுகளை தருகிறோம், காணிகளை தருகிறோம் என கூறி கைவிடப்பட்ட எத்தனையோ கிராமங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ளன. இந்த குறுகிய அரசியலை செய்ய நாம் தயாரில்லை. நகர திட்டமிடலை இலக்காக கொண்டே எமது திட்டங்கள் காணப்படும்.
සැලසුම් කරපු නාගරික සැලසුම් කරණයකට අපි යන්නේ.